வணக்கம் அன்பு மக்களே, இன்று உங்களுக்கு கோவை கோவைப்புதூர் வெஸ்டர்ன் ரிங் ரோடு பிரம்மாண்டமான ஜி ஸ்கொயர் அருகிலேயே கிருஷ்ணா காலேஜ், இதன் அருகில் பத்துக்கும் மேற்பட்ட பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் சூழ்ந்த பகுதியில் மொத்தம் மூணே முக்கால் சென்ட் அறிமுகப்படுத்துகின்றோம். முப்பத்தி மூணு அடி ஃப்ரண்ட் ஃபேஸ், ஐம்பது அடி நீளம், தெற்கு பார்த்த சைட். சாலை வசதியில் இந்த சைட் அமைந்துள்ளது. ஒரு சென்டின் விலை நாலரை லட்சம் சொல்கின்றார்கள். நேரில் பேசிக்கொள்ளலாம், குறைக்க வாய்ப்புள்ளது. நன்றி, வணக்கம்.